Hello welcome to Mystery Info. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற காணொலி அதாவது unknown secrets, நமக்கு தெரியாத விஷயங்களை நம்ம ரகசியங்களை பார்க்க போகிறோம். அப்படி என்னடா ரகசியம் பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு நம்மளுடைய ராசி நட்சத்திரம் அப்படின்னு நிறைய பேத்துக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி ராசி நட்சத்திரம் இருக்கிறதால எல்லாத்துக்குமே ஒரு எல்லா ராசியும் தெரியாது. அதனால இருபத்தேழு நட்சத்திரம் இருக்குது. இந்த இருபத்தேழு நட்சத்திரக்கும் பன்னெண்டு ராசிகள் இருக்குது. இந்த பன்னெண்டு ராசிக்கும் இருபத்தேழு நட்சத்திரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்குரிய கடவுள்கள் பார்க்க போகிறோம், அதற்குரிய விலங்கினங்கள் பார்க்க போகிறோம், அதை அதுக்கான என்னென்ன பலன்கள் உள்ளதுன்னு பார்க்க போகிறோம். இதை பற்றி ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். இருபத்தேழு ராசிக்கும் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஓகே, நம்ம வீடியோக்குள்ள வாங்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நட்சத்திரம் ரேவதி. இந்த ரேவதி நட்சத்திரம் இதுக்கு ராசி பார்த்தீங்கன்னா மீனம். ராசி அதிபதி குரு. விருட்சம் வந்து பார்த்தா இலுப்பை மரம். கணம் வந்து தேவகணம். பச்சி வல்லூர். தெய்வம் வந்து ஸ்ரீரங்கநாதர். வைநேத்தியம் கரும்புச்சாறு. அடுத்த நட்சத்திரம் ரெண்டாவது நட்சத்திரம் உத்திராடதி நட்சத்திரம். உத்திராடதி நட்சத்திரமும் ராசி மீனம் தாங்க. ராசி அதிபதி குரு. விருட்சம் வேம்பு. கணம் மனித கணம். பச்சி கோட்டான். தெய்வம் ஸ்ரீ காமதேனு. வைநேத்தியம் வெள்ளநாதம். அடுத்தது பார்த்தா புரட்டாதி நட்சத்திரம். மூணாவது நட்சத்திரமா புரட்டாதி நட்சத்திரம் பார்ப்போம். இந்த புரட்டாதி நட்சத்திரமும் ராசி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மீன ராசி தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒன்று ரெண்டு மூணாம் பாதம் வந்து கும்பத்துக்கும் வரும். நாலாம் பாதம் மட்டும் மீனத்துக்கு வரும். அடுத்து பார்த்தா ராசி அதிபதி பார்த்தா கும்பத்துக்கு சனியும் மீனத்துக்கு குரு. விருட்சம் வந்து மாமரம். கணம் மனித கணம். பச்சி உள்ளான். தெய்வம் ஸ்ரீ லட்சுமி குபேரன். வைநேத்தியம் தயிர் சாதம். திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரம் பார்த்தோம்னா ராசி வந்து மகரம். ராசி அதிபதி சனி. விருட்சம் எருக்கு. கணம் தேவகணம். பச்சி நாரை. தேவம் ஸ்ரீ மகாவிஷ்ணு. வைநேத்தியம் அக்கார கடிசல். அடுத்தது பார்த்தோம்னா அவிட்டம் நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரத்துக்கான ராசி பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டாம் பாதம் மகரம், மூணு நாலாம் பாதம் கும்பம். ராசி அதிபதி மகரம் சனி. கும்பத்துக்கு வந்து சனி. அதே மாதிரி விருட்சத்துக்கு வன்னி மரம். கணம் கணம் வந்து ரட்சதமனம். பச்சி வந்து பொன்வண்டு. தெய்வம் ஸ்ரீ ஆனந்த பத்மநாபன். வைநேத்தியம் பாயாசம். அடுத்தது சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரம் பார்த்தா ராசி கும்பம். ராசி அதிபதி சனி. அதாவது ராசி அதிபதினு நம்ம சொல்றது எல்லாமே அதற்குரிய கடவுள்கள். விருட்சம். விருட்சம்னா மரம் தான். அந்த மரம் வந்து கடம்பு. கணம் ராட்சத கணம். பச்சி அண்டங்காக்கை. தெய்வம் ஸ்ரீ ஆஞ்சநேயர். வைநேத்தியம் நெய் கலந்த இனிப்பு. புராண நட்சத்திரம். ராசி தனுசு. ராசி அதிபதி குரு. விருட்சம் வஞ்சி. கணம் மனித கணம். பச்சி கௌதாரி. தெய்வம் ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரர். வைநேத்தியம் பாலேடு.
அடுத்தது பார்த்தோம்னா மூல நட்சத்திரம். இந்த மூல நட்சத்திரத்துக்கான ராசி வந்து பார்த்தா தனுசு. ராசி அதிபதி குரு. விருட்சம் மாமரம், கணம் ராட்சத கணம், பச்சி செம்போத்து. தெய்வம் ஸ்ரீ ஆஞ்சநேயர், வைநேத்தியம் தயிர்வடை. அடுத்தது கேட்ட நட்சத்திரம். ராசி விருச்சகம். ராசி அதிபதி செவ்வாய். விருட்சம் பிராயமரம், கணம் ராட்சத கணம், பச்சி சக்கர வாகம். தெய்வம் ஸ்ரீ வராக பெருமாள். வைநேத்தியம் சித்ராங்கள் புரியோதரை தேங்காய் சாதம் போன்றவை. அது மட்டும் இல்லாம சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திர ராசி துலாம். ராசி அதிபதி சுக்கிரன். விருட்சம் மருத மரம், கணம் தேவகணம், பச்சி தேனி. தெய்வம் ஸ்ரீ நரசிம்மமூர்த்தி. வைநேத்தியம் தயிர் சாதம். அனுச நட்சத்திரம். அனுச நட்சத்திரத்துல பாத்தீங்கன்னா ராசி விருட்சம் விருச்சிகம். ராசி அதிபதி செவ்வாய். விருட்சம் மகிழ மரம், கணம் தேவகணம், பச்சி வானம்பாடி. தெய்வம் ஸ்ரீ லட்சுமி நாராயணன். வைநேத்தியம் நெய் பாயாசம். விசாக நட்சத்திரம். விசாக ராசி வந்து பார்த்தோம்னா ஒன்று ரெண்டு மூணாம் பாதத்துக்கு துலாமும் நாலாம் பாதத்துக்கு விருச்சகம். ராசி அதிபதி பார்த்தா துலாமத்துக்கு வந்து சுக்கிரன், விருட்சத்துக்கு வந்து செவ்வாய். விருட்சம் வந்து விளாமரம், கணம் ராட்சத கணம், பச்சை பச்சைக்கிளி. தெய்வம் ஸ்ரீ முருகன். வைநேத்தியம் வெள்ளம். அதுக்கப்புறம் உத்தர நட்சத்திரங்க. உத்தர நட்சத்திரத்துக்கு ராசி வந்து வந்து ஒன்னாம் பாதம் வந்து சிம்மம், ரெண்டாம் மூணு நாலாம் பாதங்கள் வந்து கன்னி. ராசி அதிபதி சிம்மத்துக்கு சூரியன், கன்னிக்கு புதன். விருட்சம் அலரி, கணம் மனித கணம், பச்சி கிழுவை. தெய்வம் ஸ்ரீ மகாலட்சுமி. வைநித்தியம் எல் சாதம். அடுத்தது சித்திரை நாள் நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்துக்கு ராசி வந்து ஒன்னாம் ரெண்டாம் பாதத்துல கன்னி, மூணாம் நான்காம் பாதத்துல துலாம். ராசி அதிபதி கன்னிக்கு புதன், துலாத்துக்கு சுக்கிரன். விருட்சம் விஸ்வமரம், கணம் ராட்சத கணம், பச்சை மரங்குத்தி. தெய்வம் ஸ்ரீ சக்கராத்தல்வர். வைநித்தியம் கொழுக்கட்டை. அஸ்தம் நட்சத்திரம். அஸ்த நட்சத்திர ராசி கன்னி. ராசி அதிபதி புதன். விருட்சம் வேலமரம், கணம் தேவகணம், பச்சை பருந்து. தெய்வம் ஸ்ரீ காயத்ரி தேவி. வைநேத்தியம் அப்பம். பூச நட்சத்திரம். ராசி கடகம். ராசி அதிபதி சந்திரன். விருட்சம் அரசு, கணம் தேவகணம், பச்சை நீர்க்காகம். தெய்வம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி. வைநேத்தியம் பச்சை பயிறு பாயாசம். பூர நட்சத்திரம். ராசி சிம்மம். ராசி அதிபதி சூரியன். விருட்சம் பலாமரம், கணம் மனித கணம், பச்சை பெண்கழகு. தெய்வம் ஸ்ரீ காஞ்சி காமாட்சி. வைநேத்தியம் சித்ரானங்கள் புரியோதரை தேங்காதாதம். அடுத்தது மக நட்சத்திரங்க. இந்த மக நட்சத்திர ராசி சிம்மம். ராசி அதிபதி சூரியன். விருட்சம் ஆலமரம், கணம் ராட்சத கணம், பச்சை ஆண்கழகு. தெய்வம் ஸ்ரீ சூரிய நாராயணன். வைநேத்தியம் அதிரசம் வெள்ள பச்சனம். மிருகசீரிடம் நட்சத்திரங்க. ராசி ஒன்னாம் ரெண்டாம் பாதம் ரிஷபம், மூணாம் நான்காம் பாதம் வந்து மிதுனம்.
ராசி அதிபதி ரிஷபத்துக்கு சுக்கிரன், மிதுனத்துக்கு புதன். விருட்சம் கருங்காலி, கணம் தேவகணம், பச்சி கோழி, தெய்வம் ஸ்ரீ சந்திர சுடேஸ்வரன், வைநேத்தியம் பாயாசம். புனர்பூச நட்சத்திரங்க. புனர்பூச நட்சத்திரத்துக்கு ராசி வந்து ஒன்று ரெண்டு மூணு பாதத்துல வந்து மிதுனமும், நான்காம் பாதத்துல கடகமும். ராசி அதிபதி மிதுனத்துக்கு வந்து புதன், கடகத்துக்கு சந்திரன். விருட்சம் மூங்கில், கணம் தேவகணம், பச்சி அன்னம், தெய்வம் ஸ்ரீ ராமபிரான், வைநேத்தியம் வெள்ள சாதம். அடுத்தது திருவோதிரை நட்சத்திரங்க. திருவோதிரை நட்சத்திரத்துல ராசி மிதுனம், ராசி அதிபதி புதன். விருட்சம் செங்கரு மரம், கணம் மனித கணம், பச்சி சிட்டுக்குருவி, தெய்வம் ஸ்ரீ சிவபெருமான், வைநேத்தியம் வெள்ளம் நெய். பரணி நட்சத்திரங்க அடுத்தது. அதுக்கு ராசி வந்து பார்த்தோம்னா மேச ராசி. ராசி அதிபதி செவ்வாய், விருட்சம் நெல்லி, கணம் மனித கணம், பச்சி காக்கை, தெய்வம் ஸ்ரீ துர்க்கை, வைநேத்தியம் வெள்ளப்பம். ரோகிணி நட்சத்திரங்க அடுத்தது. அதுல ராசி ரிஷபம், ராசி அதிபதி சுக்கிரன், விருட்சம் நாவல், கணம் மனித கணம், பச்சி ஆந்தை, தெய்வம் ஸ்ரீ பிரம்மா, வைநேத்தியம் பால் சாதம். அடுத்தது பார்த்தா கிருத்திகை நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திர ராசி வந்து ஒன்னாம் பாதம் மேசம், ரெண்டு மூணு நான்காம் பாதம் வந்து ரிஷபம். ராசி அதிபதி மேசத்துக்கு செவ்வாய், ரிஷபத்துக்கு சுக்கிரன். விருட்சம் அத்தி, கணம் ராட்சத கணம், பச்சி மயில், தெய்வம் ஸ்ரீமுருகன், வைநேத்தியம் தயிர் சாதம். அஸ்வினி நட்சத்திரங்க. ராசி மேசம், ராசி அதிபதி செவ்வாய், விருட்சம் எட்டி, கணம் தேவகணம், பச்சி ராஜாளி, தெய்வம் ஸ்ரீ சரஸ்வதி, வைநேத்தியம் பாலேடு. ஏன்னா நம்ம இது வரலும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களோட ராசி, ராசி அதிபதி நம்ம எல்லாமே பார்த்துக்கிறோம். மரம் அதாவது கணம் பார்த்துக்கிறோம், தேவகணம் பார்த்துக்கிறோம். அது இல்லாமல் வந்து ஒவ்வொரு ராசிக்கான பச்சின்னு பார்த்துக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு இருக்கிற ஒவ்வொரு க கடவுளையும் பார்த்துட்டோம். ஓகே வாஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். அது இல்லாமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க, இன்னும் எந்த மாதிரி வீடியோக்கள் வேணும்னு. அது மட்டும் இல்லாமல் நம்ம mystery info சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.